Praise the Lord. இன்றைய மன்னா. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டனை கொண்டதை தேவன் அருளினார். ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. இவன் எப்படி ஜெபம் பண்றான் பாருங்க. யாபேஸ் யாபேஸ் வந்து யாபேஸோட ஜெபம் வந்து அவன் பேர் வந்து துக்கத்தின் மகன். அவன் அவன் வந்து துக்கத்தோட பிறந்தவன். அவன் அவனை வந்து அதுக்கு மொத வசனத்திற்கும் யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் அவனை துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். பைபிள்லயே இவன் தான் துக்கத்தின் மகன் அப்படின்னு இருக்கும் இந்த யாபேஸ். ஆனா அவன் ஜெபிக்கிறப்ப எப்படி ஜெபிக்கிறான் பாருங்க. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி கூப்பிடுறான். நம்ம கூப்பிடுறோமா? யாபேஸ்ன்ற இடத்துக்கு பதிலா உங்க பேரை போட்டுக்கோங்க எல்லாரும். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, ஃபர்ஸ்ட் சொல்றான், என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்து கொள்ளும். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இதே மாதிரி நம்மளும் ஜெபிக்கிற ஜெபம் வந்து கர்த்தரோட சந்நிதியில எட்டணும் எப்பயுமே. யாபேஸோட ஜெபத்தை மாதிரி நம்மளும் செய்யணும் எல்லா டைமுக்கும். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு நம்ம எல்லையும் பெரிதாக்கணும். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து கர்த்தர் நமக்கு செய்வார் கம்பல்சரி. ஏன்னா யாபேஸ் ஜெபிக்க ஜெபித்த மாதிரியே நம்மளும் ஜெபம் பண்ணணும். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில நாங்களும் ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கிறப்ப அப்பா, துக்கத்தோட பிறந்த அந்த யாபேஸ், ஆனா உங்கள்கிட்ட பிரேயர் பண்றப்ப இஸ்ரவேலின் தேவனை நோக்கி நாங்களும் நாங்க ஜெபிக்கிறப்ப எங்க பேரை சொல்லி இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதிங்க ஃபர்ஸ்ட், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்குங்க. கேட்கிறப்பே யார் யார் எல்லை குறுகிய நிலைமையில இருக்கோ அந்த எல்லைகளெல்லாம் கர்த்தர் பெரிதாக்குங்க ஏசப்பா. இந்த நேரத்துல கேட்கும் போதே அவங்க எல்லைகள் விரிவடையணும், அவங்கள ஆசீர்வதிக்கணும். அவங்க என்ன வேண்டாங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும் ஏசப்பா. அவங்க யார் யார் இதை கேட்கிறாங்களோ அவங்க கேட்கிறப்பயே அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். இந்த பிரேயர் ஃபார்வர்ட் பண்றவங்க அவங்களுக்கும் ஒரு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. அப்ப எந்த காரியத்தை குறித்து அந்த யாபேஸ் அன்னைக்கு ஜெபித்தாலும் ஏசப்பா, அவன் துக்கத்தின் மகன். ஆனா அவன் ஜெபிக்கிறப்ப எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லா ஜெபிக்கிறானோ அதே மாதிரி நாங்களும் பவர்ஃபுல்லா ஜெபிக்கணும் ஏசப்பா. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது ஏசப்பா. என்ன தீங்கான காரியம், தீமையான காரியம் எங்க வாழ்க்கையில என்னென்ன தீமையான காரியத்தினால நாங்க துக்கம் அடைகிறோமோ அந்த காரியத்திலெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்துல கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கு இந்த தீங்கான காரியம், தீமையான காரியம் அப்பா நடக்க இருக்குதோ எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே கேன்சல் பண்றேன் ஏசப்பா. அவங்க எல்லைகளை நீங்க பெரிதாக்குங்க, அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. என்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ தேவ பிள்ளையோ, உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நீ எந்த காரியத்தினால ஜெபிக்கிறியோ அந்த காரியத்துல கர்த்தர் என்று உனக்கு அற்புதத்தை செய்ய போறாரு. எந்த யாபேஸ் அன்னைச்சு ஜெபம், துக்கத்தின் மகன் யாபேஸ், அவன் ஜெபித்த ஜெபத்தை வந்து கர்த்தர் கேட்கிறாரு. அவர் தாய் வந்து துக்கத்தோடு அவனை பெற்றெடுத்தாள். அதே மாதிரி உங்களுக்கும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வாரு. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.